Tamiloli சொந்தங்களுக்கு வணக்கம். தமிழொலியின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். ரணிலுக்கு ஆதரவு வழங்கியவர்களுக்கு அதிர்ச்சி. நாட்டில் சில வகை மருந்து பொருட்களுக்கு தட்டுப்பாடு. அதிபர்கள் ஆசிரியர்களின் சம்பளம் தொடர்பில் வெளியான தகவல். பல்கலைக்கழகத்திற்குள் நடந்த பயங்கரம், நிர்வாகம் எடுத்த அதிரடி நடவடிக்கை. ஸ்ரீபுரையில் துப்பாக்கிச்சூடு, இளைஞர் பலி. பாடசாலைகளுக்கு இன்றுடன் விடுமுறை, கல்வியமைச்சு அறிவிப்பு. நாட்டின் பல பகுதிகளில் பலத்த மழை, வளிமண்டலவியல் திணைக்களம் விடுத்துள்ள எச்சரிக்கை. திடீரென செயலிழந்த ரத்மலானை விமான நிலைய இயங்குதளம், தடுமாறிய அதிகாரிகள். தொடர்வன விரிவான செய்திகள். ஜனாதிபதி தேர்தலில் ரணில் விக்ரமசிங்கவிற்கு ஆதரவளிக்க ஒன்றிணைந்த ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் உறுப்பினர்களுக்கு எதிராக ஒழுக்காற்று நடவடிக்கை எடுக்க தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. ஒழுக்காற்று நடவடிக்கை தொடர்பான கடிதங்கள் விரைவில் நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு அனுப்பி வைக்கப்படும் என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் பேச்சாளர் தெரிவித்துள்ளார். ஒழுக்காற்று நடவடிக்கைகளின் பின்னர் கட்சியின் தீர்மானத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்த நாடாளுமன்ற உறுப்பினர்களின் கட்சி உறுப்புரிமை ரத்து செய்யப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஜனாதிபதி தேர்தலின் போது எடுக்கப்பட வேண்டிய நடவடிக்கைகள் குறித்து ஆலோசிப்பதற்காக ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் அரசியல் குழு அண்மையில் கூடியது. கட்சியில் இருந்து ஒருவரை வேட்பாளராக நியமிப்பது என முடிவு செய்யப்பட்டது. அத்துடன் அந்த முடிவுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் உறுப்பினர்கள் மீது ஒழுக்காற்று நடவடிக்கை எடுக்கப்படும் என முடிவு செய்யப்பட்டது. எவ்வாறாயினும் கட்சியின் தீர்மானத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்த உறுப்பினர்கள் மீது உடனடியாக நடவடிக்கை எடுக்குமாறு கடந்த சில வாரங்களாக அக்கட்சியின் அரசியல் சபைக்கு கடும் அழுத்தம் கொடுக்கப்பட்டு வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன அடுத்த தீர்மானத்திற்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் நாடாளுமன்ற உறுப்பினர்களின் கட்சி உறுப்புரிமையை ரத்து செய்யுமாறு அக்கட்சியின் செயற்பாட்டாளர்கள் பலர் கோரிக்கை விடுத்துள்ளதாகவும் கூறப்படுகிறது. நாட்டில் சில வகை மருந்து பொருட்களுக்கு தட்டுப்பாடு நிலவி வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது. தட்டுப்பாடு நிலவும் சில வகை மருந்துகள் இறக்குமதி செய்யப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. சுகாதார அமைச்சின் மருத்துவ விநியோக பிரிவின் பிரதிப்பணிப்பாளர் நாயகம் டாக்டர் ஜி விஜயசூரிய தெரிவித்துள்ளார். சத்திர சிகிச்சைகளின் போது பயன்படுத்தப்படும் நியோஸ்டிக்மிக் என்ற மயக்க மருந்து வகை தட்டுப்பாடாக காணப்பட்டதாகவும் தற்பொழுது அவை இறக்குமதி செய்யப்பட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். எதிர்வரும் மாதங்களில் தேவைக்கு ஏற்ற வகையில் மருந்து பொருட்கள் கிடைக்கப்பெறும் என அவர் தெரிவித்துள்ளார்.
ஆசிரியர்கள் மற்றும் அதிபர்களின் நிலுவை சம்பளம் தொடர்பான அறிக்கையை ஜனாதிபதி அலுவலகம் கோரியிருந்த போதிலும் இதுவரை கல்வி அமைச்சினால் அனுப்பி வைக்கப்படவில்லை என தெரிய வந்துள்ளது. அறிக்கை தயாரிப்பது தொடர்பில் கடந்த முப்பத்தி ஓராம் தேதி தொழிற்சங்கங்களை அழைத்து கலந்துரையாடல் ஒன்றை அமைச்சு நடத்தியது. கடந்த மாதம் பத்தொன்பதாம் தேதி ஜனாதிபதி செயலகத்தில் இடம்பெற்ற கலந்துரையாடலில் ஜனாதிபதி அலுவலகம் கல்வி அமைச்சிடம் அறிக்கை கோரியுள்ளது. சம்பளம் வழங்கப்படாத நிலையில் ஆசிரியர்கள் மற்றும் அதிபர்கள் மேற்கொண்ட பணி பகிஷ்கரிப்பின் பின்னர் நடைபெற்ற இந்த கலந்துரையாடலில் கல்வி அமைச்சர் கலாநிதி சுசில் பிரேமஜெயந்த, ஜனாதிபதியின் செயலாளர் சமன் ஏகநாயக்க, கல்வி அமைச்சின் செயலாளர் திலகா ஜெயசுந்தர மற்றும் தொழிற்சங்க பிரதிநிதிகள் கலந்து கொண்டனர். தொழிற்சங்கங்களுடன் கலந்துரையாடி சம்பள நிலுவை அறிக்கையை அனுப்புமாறு ஜனாதிபதியின் செயலாளர் அந்த கலந்துரையாடலில் தெரிவித்திருந்தார். பேராதனை பல்கலைக்கழகத்தின் விஞ்ஞான பீடத்தின் நான்கு சிரேஷ்ட மாணவர்களின் கல்வியை இடைநிறுத்தப்பட்டுள்ளது. பேராதனை பல்கலைக்கழகத்தின் துணைவேந்தர் பேராசிரியர் டெரன்ஸ் மதுச்சித் இதற்கு நடவடிக்கை எடுத்துள்ளார். முதலாம் ஆண்டு மாணவர்கள் இருவர் தங்கியிருந்த விடுதிக்குள் நுழைந்து தாக்கியதாக கூறப்படும் சம்பவம் தொடர்பிலேயே இந்த சிரேஷ்ட மாணவர்களின் கல்வி தகமை ரத்து செய்யப்பட்டுள்ளது. கடந்த பனிரெண்டாம் தேதி இரவு இந்த தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. காயமடைந்த இரண்டு மாணவர்களும் பேராதனை போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டதை அடுத்து ஆபத்தான நிலையில் இருந்த மாணவர் ஒருவர் மேலதிக சிகிச்சைக்காக கண்டி தேசிய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். தாக்குதலுக்குள்ளான மாணவர்களிடமிருந்து பெறப்பட்ட தகவல்களின் அடிப்படையில் தாக்குதல் மேற்கொண்ட நான்கு மாணவர்களும் விஞ்ஞான பீடத்தின் மூன்றாம் மற்றும் நான்காம் ஆண்டுகளில் கல்வி பயின்று வருவதாக அடையாளம் காணப்பட்டுள்ளது. குறித்த நான்கு மாணவர்களுக்கு எதிராக பேராதனை பல்கலைக்கழகத்தின் ஒழுக்காற்று பிரிவினரால் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் ஒழுக்காற்று விசாரணை நடத்தப்பட்டு தீர்மானம் எட்டப்படும் வரை அவர்கள் இடைநிறுத்தப்பட்டுள்ளது. தாக்குதலுக்குள்ளாகி கண்டி தேசிய வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வரும் மாணவனின் காது ஒன்று பலத்த சேதம் அடைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. ஸ்ரீபுர போலீஸ் பிரிவுக்குட்பட்ட கமன்புர பிள்ளையார் சந்தியில் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டில் இருபத்தாறு வயதுடைய ஒருவர் உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். இன்று அதிகாலை இந்த துப்பாக்கிச் சூடு இடம்பெற்றுள்ளது. மோட்டார் சைக்கிளில் வந்த ஒருவரே துப்பாக்கிச் சூடு நடத்தியுள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். இந்த துப்பாக்கிச் சூட்டுக்கு டி பிப்டி சிக்ஸ் ரக துப்பாக்கி பயன்படுத்தப்பட்டுள்ளதாக விசாரணையில் தெரிய வந்துள்ளது. துப்பாக்கிச் சூட்டுக்கான காரணம் இதுவரை வெளியாகவில்லை என்பதுடன் சந்தேக நபர்களை கண்டறிய போலீசார் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர்.
அரசு மற்றும் அரசு அங்கீகாரம் பெற்ற தனியார் சிங்கள மற்றும் தமிழ் மொழி பாடசாலைகளுக்கான இரண்டாம் தவணை கல்வி நடவடிக்கை இன்று நிறைவடையவுள்ளது. குறித்த தகவலை கல்வி அமைச்சு விடுத்துள்ள அறிக்கையில் தெரிவித்துள்ளது. இன்று முதல் எதிர்வரும் இருபத்தைந்தாம் தேதி வரை குறித்த பாடசாலைகளுக்கு விடுமுறை வழங்கப்படும் என அமைச்சு அறிவித்துள்ளது. அதே நேரம் மூன்றாம் தவணையின் முதலாவது கட்ட கல்வி செயற்பாடுகள் எதிர்வரும் இருபத்தி ஆறாம் தேதி ஆரம்பமாகும் என கல்வி அமைச்சு குறிப்பிட்டுள்ளது. நாட்டின் தென்மேற்கு பகுதிகளில் நிலவும் மழையுடனான வானிலை அடுத்த சில நாட்களில் தற்காலிகமாக அதிகரிக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. வளிமண்டலவியல் திணைக்களம் இன்று வெளியிட்டுள்ள அறிக்கையில் இதனை தெரிவித்துள்ளது. மேல் சப்ரகமுவ மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் கண்டி, நுவரெலியா, காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். மேல் சப்ரகமுவ மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் சில இடங்களில் நூறு மில்லி மீட்டருக்கும் அதிகமான பலத்த மழை பெய்யக்கூடும். கிழக்கு மற்றும் ஊவா மற்றும் மாகாணங்களில் பல இடங்களில் மாலையில் அல்லது இரவில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யும். இடியுடன் கூடிய மழையின் போது தற்காலிகமாக பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்து கொள்ள போதுமான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்குமாறு பொதுமக்கள் கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். இலங்கைக்கு மேல் பயணிக்கும் சர்வதேச விமானங்கள் மற்றும் இலங்கைக்கு வரும் விமானங்களை கையாளும் ரத்மலானை விமான போக்குவரத்து கட்டுப்பாட்டு மையத்தின் இயங்குதளம் திடீரென செயலிழந்திருந்ததாக தெரிவிக்கப்படுகின்றது. நேற்று முன்தினம் முதல் நேற்று காலை வரையில் சுமார் பனிரெண்டு மற்றும் விமான நிறுவனத்தின் உயர் அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளார். இருப்பினும் அதிகாரிகளால் அனைத்து விமானங்களும் பாதுகாப்பாக கையாள முடிந்ததாகவும் குறிப்பிட்டுள்ளார். V H F விமானத்துடன் தொடர்பு கொள்ள நூற்றி இருபத்தி நான்கு புள்ளி ஒன்பது அதிர்வெண் பயன்படுத்திய போது திடீரென்று அந்த அலைவரிசையின் செயற்பாடுகள் தடைப்பட்டன. இதன் காரணமாக வானில் பறக்கும் விமானங்களுடனான தொடர்புகள் தடைப்பட்டன. கணனியை மீட்டெடுக்க மின்னணு பொறியியலாளர்கள் எல்லா முயற்சிகளையும் மேற்கொண்டனர். இந்நிலையில் கட்டுநாயக்க விமான பிரிவில் உதவி பெற்று ரத்மலானை விமான நிலைய உத்தியோகத்தர்களை கட்டுநாயக்கவிற்கு அனுப்பி அனைத்து பணிகளும் மேற்கொள்ளப்பட்டதாக அந்த அதிகாரி தெரிவித்துள்ளார். இதனையடுத்து செயலிழந்த விமான அமைப்பை நேற்றைய தினம் பொறியியலாளர்கள் மீட்டெடுத்தனர். இலங்கை வான்பரப்பிலிருந்து பதினையாயிரம் அடி உயரத்தில் பறக்கும் அனைத்து விமானங்களும் ரத்மலானையிலுள்ள பிரதான வான் போக்குவரத்து கட்டுப்பாட்டு மையத்தில் இருந்து கட்டுப்படுத்தப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் தமிழொலியின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக இதுபோன்ற செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.